நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். உஜ்வாலா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மக்களுக்கு மானிய விலையில் சிலிண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. மானிய விலையில் சிலிண்டர் பெறுவோர் eKYC கட்டாயம் செய்திருக்க வேண்டும். இதற்கான அவகாசம் இன்றுடன் முடிவடைய உள்ள நிலையில் eKYC செய்து முடிக்காத பயனாளர்களுக்கு நாளை முதல் மானிய விலையில் சிலிண்டர் விநியோகம் செய்யப்படாது என்று மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே உஜ்வாலா திட்டத்தின் கீழ் பல கோடி மக்களுக்கு மானிய விலையில் சிலிண்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம எப்பயும் வாங்குற சிலிண்டர் விலையிலிருந்து 300 ரூபாய் குறைவாக மானிய விலையில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மானிய விலையில் சிலிண்டர் பெறுவோர் கண்டிப்பாக eKYC update பண்ணியிருக்கணும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதற்கான கால அவகாசமானது இன்றுடன், அதாவது மே 31ஆம் தேதியோட முடிவடையுது. அண்ட் இது வரைக்கும் eKYC update பண்ணாத பயனாளர்களுக்கு நாளையிலிருந்து மானிய விலையில் சிலிண்டர் விநியோகம் செய்யப்படாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.